அனைவருக்கும் வணக்கம். Renga Acupuncture Foot Reflexology Treatment Centre, Anna Nagar, Chennai. நம்ம சென்டருக்கு வந்து சுவிட்சர்லாந்துலேருந்து நேம் பிரவீனா அவர்கள் வந்திருக்காங்க.
பிரவீனா.
அவங்க க ஒரு ஃபைவ் டேஸாக வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி, அக்குபஞ்சர், வர்மக்கலை ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வராங்க. அவங்களுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து பிடிப்பு ரொம்ப நாளாக வந்து சுவிட்சர்லாந்தில் இருக்கும்போது இந்த கழுத்து திருப்ப முடியாமல் கழுத்து பிடிப்பு, கை வரைக்கும் நம்னஸ் மரத்து போயிடுது, அது மாதிரி ப்ராப்ளம். அதே மாதிரி கால்கள் மரத்து போகிறது, இந்த கால்கள் இந்த இடத்துல கல்புரியா பாரு என்று சொல்லக்கூடிய குதிகால் நரம்பு வாத வலி, இந்த பிரச்சனைலாம் இருந்துச்சு. இப்போ அஞ்சு நாளாக அவங்களுக்கு இந்த அக்குப்ரெஷர், ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி, வர்மக்கலை மூலம் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்களுக்கு நல்லா குறைஞ்சி நல்லா ரிலீஃப் ஆகிருக்கு. அவங்க சொல்லுவார்கள் மேடம் வந்து சொல்லுங்கள் மேடம்.
வணக்கம், நான் பிரவீனா. நான் சுவிஸ்லேருந்து வந்திருக்கேன். என்னோட ஹஸ்பண்டுக்கும் நாரி வலி, கால் வலி அப்படி இருந்துச்சு. அவரும் போய் வேற கேரளா அங்கெல்லாம் போய் எல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்தார். அதுக்கப்புறம் அவருக்கு இன்னும் ஃபுல்லாக குறையல. அந்த நேரம் குறையும், பிறகு திருப்பி வர்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு பிறகு தேடி ஐயாண்ட வீடியோஸ் அதில் பார்த்தாரு. பார்த்து அவர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போனார். மூணு மாதம் முன்னாடி வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போனார். அதுக்கு பிறகு அவர் எனக்கு சொன்னார், இங்கே போய் பாரு நல்லா இருக்கும்னு. இப்போ நான் வந்து ஃபைவ் டேஸாக எடுத்துகிட்டு இருக்கேன். எனக்கு இங்கே பின் கழுத்து வலி, அந்த கை விரைப்பு அதெல்லாம் நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வலியும் ரொம்ப குறைஞ்சிருக்கு. எனக்கு அஞ்சாவது தடவை எடுத்துகிட்டு இருக்கேன் ட்ரீட்மெண்ட். ஐயாவுக்கு நன்றி.
இந்த மாதிரி நம்ம வந்து இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி கொடுக்குறோம். இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறது கால் பாத சிகிச்சை. ரிஃப்ளெக்ஸாலஜி முறைப்படி நம்ம உடலில் உள்ள எல்லா உறுப்புகளும் கனெக்டடே கால் பாதங்கள் இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமல் சர்விக்கலுடைய கனெக்டட் பாயிண்ட். அதுபோல் இந்த இடம் கொடுக்குறோம்ல, இந்த சென்ட்ரல் நர்வ் சிஸ்டம், இதில் கொடுக்கும்போது இந்த நரம்புகள் உள்ள வலிகள், பிரச்சனைகள் இது எல்லாத்தையும் ரிலீஃப் பண்ணும். அப்போ கால் பாதங்கள் ஃபுல்லாக கொடுக்கும்போது கால் பாதங்கள் மூலமாக உடலில் உள்ள இருக்கக்கூடிய நரம்பு நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிளட் வெசல்ஸ் எல்லாம் நல்லா போகும்போது இந்த கால் பாதங்கள் மரப்பு தன்மை, ஸ்டிப்னஸ் ரிலீஃப் ஆகும். அதே மாதிரி இந்த இடத்துல இருக்கக்கூடிய கழுத்து பாயிண்ட்டு, கை பாயிண்ட் கொடுக்கும்போது கைகளுக்கு சீரான ரத்த ஓட்டம், கைகளுக்கு சீரான கைகளில் நரம்பு மண்டலங்கள் வலுப்படும். இதன் மூலமாக கைகளுக்கு செல்லக்கூடிய வலிகள், மரப்புத்தன்மை இதெல்லாம் ரிலீஃப் ஆகும். ஆக நம்ம சிஸ்டத்தில் வந்து ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி, அக்குபஞ்சர், வர்மக்கலை மூலம் அவர்களுக்கு உள்ள பிரச்சனைகளுக்கு முறையாக ட்ரீட்மெண்ட்டு கொடுப்பதன் மூலம் நல்லா வந்து ரிலீஃப் ஆகிருக்கு. இது போல் இந்த கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாதவங்க, பக்கவாதம், அது மாதிரி மூட்டு வலி, லோவர் பேக் பெயின் மற்றும் அனைத்து வகையான பாதிப்புகளுக்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி, வர்மக்கலை மூலம் நல்லா தீர்வு காணலாம். Chennai அண்ணா நகரில் முப்பது ஆண்டுகளாக Renga Reflexology Acupuncture Varma Treatment Centre செயல்படுது. அனைத்து நோய்களுக்கும் சிகிச்சை அளிக்கப்படும். தொடர்பு கொள்ளவும் doctor Ravichandran, nine triple four six four one zero six two. நன்றி, வணக்கம். ம்.